Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம லாஃப்ட்டோட அப்டேட்டை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் இன்றைக்கி கூப் அப்டேட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இவங்க என்னென்ன அப்டேட்லாம் கொடுத்துருக்காங்கங்கிறதையும் நம்ம ஒரு சில புறாவரை வாங்கி விட்ருக்கோம். அவங்களாம் யார், என்ன, எப்படி இருக்காங்கங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. நம்ம லாஃப்ட்டில் எப்பவும் போல் இல்லாமல் இப்போ நிறைய புதுசு புதுசான அப்டேட்லாம் இருக்குது. அது என்னென்னங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். எப்பவும் போல் நம்ம சாக்லேட்டுக்கிட்டே இருந்து ஆரம்பிப்போம். சாக்லேட்டு பரவாயில்லாமல் இப்போ 2 சிக்ஸே இறக்கியிருக்காங்க. ரெண்டில் ஒரு சிக்ஸுக்கு இறைய கொடுக்காம ரொம்ப வீக்காக இருக்குது. இன்னொன்று பரவாயில்லாமல் இறை கொடுத்து நல்லா க்ரோத்தாக இருக்குது இந்த சிக்ஸு. அடுத்து நம்ம வெள்ளைச்சியோட அப்டேட் தான். வெள்ளைச்சியோட மேலே ஒரு பையன் கேட்டான்ட்டு அவன்கிட்ட கொடுத்துட்டேன். இதுக்கு வேறு ஏதாவது ஒரு மேல் புறா போடலான்னு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் நம்ம கருப்பன் பிள்ளை ரொம்ப நாளாகவே சிங்கிளாக இருந்ததுனால அவனாக போய் சேர்ந்துக்கிட்டான். அடுத்ததாக நம்ம கருப்பனோட அப்டேட் தான். இதுங்க ரெண்டும் சேர்ந்து ஒரு சிக்ஸு இப்போ இறக்கிருக்கு. இந்த ஒத்த குஞ்சு இன்னொன்னா ரொம்ப நல்லா வளர்த்துருக்கு. அது அம்மா மாதிரி இதுக்கும் கொண்ட வந்திருக்கு. கலரும் பரவாயில்லாமல் இருக்குது. அடுத்ததாக நம்ம ரோமரோட அப்டேட் தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 2 சிக்ஸை இறக்கியிருக்காங்க. ரெண்டுமே கலர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. ஒன்று சண்டகாலோட இருக்குது. எல்லா சிக்ஸையுமே லாஸ்ட்டில் வெளியே எடுத்து காட்டுறேன். இவங்க ரெண்டு பேரும் அடுத்த எக் வச்சு இங்கே அடைப்படுத்திட்டாங்க. அடுத்ததாக இதில் பார்த்தா இங்கே 2 சிக்ஸ் இருக்குது. இதுங்க ரெண்டு பேரும் நம்ம கீரியும் அது பக்கத்தில் ஒரு கொண்டை இருக்குல்ல, இந்த கொண்டையோட சிக்ஸுங்க தான். ரெண்டுமே கொண்டையோட நல்ல கலரில் வந்திருக்கு. ஒரு குஞ்சுக்கு கண்ணோய் இருக்குது, இதுக்கு மருந்து போடணும். அடுத்ததாக நம்ம காட்டு மாடனோட ஜோடி தான். இப்போ நம்மகிட்ட காட்டு மாடன் கிடையாது. ரெண்டையுமே ஒரு பையன் கேட்டான்ட்டு கொடுத்துட்டோம். காட்டு மாடனை கொடுத்த மறுநாளே இந்த பொட்டை இந்த ஆணோட ஜோடி சேர்ந்துட்டு இப்போ இவங்க ரெண்டு பேரும் அடுத்த எக்குக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அடுத்து இது நம்ம கோழி குஞ்சு தான். இது 2 எக்கு வச்சுருக்கு. இதை வந்து இந்த மேலே இருக்கிற இந்த ஒயிட் ஆணு கூட தான் ஜோடி சேர்த்துருக்கோம். ஜோடி சேர்ந்த கொஞ்ச நாளில் ரெண்டு பேரும் சேர்ந்து எக்கு வச்சுட்டாங்க. இனிமேல் எல்லாம் ஜோடி சேராமல் இருக்கிற போகிறாங்க தான். இந்த கருப்பு வந்து நம்ம சாக்லேட்டோட போன செட்டு தான். இதுக்கு வந்து 3 கள்ளி தான் விழுந்திருக்கு. இது கூட உள்ள மேலே வந்து சேல் பண்ணிட்டேன். இது ஒன்றே ஒன்று மட்டும் தான் இப்போ இருக்குது. அடுத்ததாக இந்த கலர் புறா வந்து நம்ம புதுசாக வாங்கினது. இதை வாங்கின இடத்துல இது கலர் அடித்து தான் இருந்துச்சு. ஃபீமேலுங்கிறதுனால வாங்கினேன். 3 கள்ளி தான் விழுந்திருக்கு அதுக்கும். அடுத்ததாக இந்த சாக்லேட்டு, இதுவும் நம்ம புதுசாக வாங்கினது தான். இந்த புறாவுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது. இதுக்கு ஒத்த கன்று தான் தெரியும். ஒரு கண்ணில் பூ விழுந்திருக்கு. இதனால் ஒன்றும் ஆகாதுன்ட்டு இந்த புறாவை எடுத்துட்டேன். இதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை.
அடுத்ததாக நம்ம பியூர் ஒயிட் தான். இதுக்கு 9 கள்ளி விழுந்துருச்சு. இதுக்கு ஒரு ஃபீமேல் தேடிக்கிட்டு இருக்கேன். அடுத்ததாக நம்ம சிலுக்கு. இது எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியல, அதுவாக வந்துச்சு. நம்ம லாஃப்ட்டில் நல்லா பழகிருச்சு. வரும்போதே காலில் கொலுசோடு தான் வந்துருந்துச்சு. யார் புறான்னு தெரியலை. அடுத்ததாக இந்த ஃபீமேல் புறா தான். இதுக்கு 7 கள்ளி தான் விழுந்திருக்கு. 2 நாளாக இது எங்கே போச்சுன்னே தெரியலை. இன்றைக்கி தான் வந்திருக்கு. அதனால் இதுக்கு நான் ரெக்கை கட்டு போட போகிறேன். இதையும் அந்த மேலையும் தான் ஜோடி சேர்க்கலான் இருக்கேன். இந்த மாதம் உள்ள சிக்ஸ் அப்டேட்டே இவ்வளோ தான். எந்த நோயும் இல்லாமல் இதை ஒழுங்காக வெளியேற்றினாலே போதும். புறாங்கெல்லாம் இப்போ பசியில் இருக்கும், அதுக்கு ஃபுட்டு போட வேண்டியதுதான். இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.